அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போல்லாம் இணையம் இல்லாத வீடே இல்லை. எல்லார் வீட்லேயும் Internet வந்துருச்சு. முன்னாடிலாம் டயலப் நெட்வொர்க் வந்துச்சு, ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதுக்கப்புறம் ப்ராட்பேண்ட் வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஃபைபர் ஆப்டிக்கல் வந்தது. ஃபைபர் ஆப்டிக்கல் எப்படின்னா கேபிள் மூலமாக வரக்கூடியது. சில இடங்களுக்கு கேபிள் போக முடியல, என்ன பண்ணுவாங்க, அதுக்காக தான் இப்போது ஏர் ஃபைபர் வந்திருக்கு. கேபிள் போக முடியாத இடங்களுக்கு இந்த ஏர் ஃபைபருடைய ஆண்டனா வைப்போம். அது கீழே ஒரு ரவுட்ரு, அதுலேருந்து set top box, three in one. முன்னெல்லாம் வந்து நெட் கனெக்ட் பண்ணோம்னா அதில் வந்து நெட்டு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். மற்றபடி வந்து டிடிஹெச் படம் பார்க்க முடியாது, ஓடிடி பார்க்க முடியாது, டிவி சேனல் வராது, OTTP வராது, தனியாக பணம் கட்டினா தான் பார்க்க முடியாதெல்லாம். இப்போ எப்படின்னா ஒரே பேக்கேஜில் வந்து மூணு கொடுக்குறோம். Internet வருது, டிவி சேனல் வருது, ஓடிடி ஆப் வருது. அது எதுலன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபரில். ஏர்டெல் ஏர் ஃபைபர் வந்து மந்த்லி வந்து சிக்ஸ் டபுள் நைன் பேக்கேஜ். நீங்கள் ஃபஸ்ட் இன்ஸ்டாலேஷன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இது மூணு மாதம் ஃப்ரீயாக வரும். உங்களுக்கு செட்டாப் பாக்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, அதுக்குரிய ரவுட்ரு ஃப்ரீயாக வந்துடும், அந்த ஆண்டனா வந்துடும், இன்ஸ்டாலேஷன் எல்லாம் ஃப்ரீ. உங்களுக்கு மூணு மாதம் ஃப்ரீ. ஆஃப்டர் த்ரீ மந்த்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு அறுநூத்தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டணும் வித்தவுட் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டியோட பண்ணீங்கன்னா உங்களுக்கு எண்ணூறுரூவா வரும். இதில் இந்த எண்ணூறுவாயில மூணும் பார்த்துலாம். இப்போ நார்மலாக நீங்கள் வந்து நெட்டு மட்டும் கனெக்ட் பண்ணிங்கன்னா அறுநூறு எழுநூறுவா ஒரு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் டிடிஹெச்சுக்கு படம் பார்க்குறதுக்கு முந்நூறுரூவா பணம் கட்டணும். அதுக்கப்புறம் OTTP தனியாக வாங்குறது தனியாக பணம் கட்டணும். இதெல்லாம் மொத்தமாக சேர்த்தா ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுவா கிட்ட வந்துடும். இது அப்படி இல்லை, இது வந்து மொத்த பேக்கேஜே உங்களுக்கு வந்து வெறும் அறுநூத்தி ரூபாய்க்கு மொத்தமாக வந்துடுது. டிவி சேனல் வந்துடுது, ஓடிடி ஆப் இருபது ஓடிடி ஆப் வரும். அதுக்கப்புறம் வந்து நெட்டு ஹை ஸ்பீட் Internet வரும். எல்லாமே இதில் டோட்டலாக கொடுத்துருவாங்க. பெஸ்ட்டாக பார்க்கலாம் அந்த மாதிரி உள்ளது. தேவை உள்ளவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி பேசினா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம இணைப்பு கொடுக்குறோம். நீங்கள் ராம்நாத் டிஸ்ட்ரிக்டாக டோர் டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்க நண்பர்கள், இதை பார்க்குற நண்பர்கள் உங்கள் நட்பு வட்டாரங்களை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது உங்களுக்கு சந்தோஷமான விஷயம். ஏன்னா வீட்டில் இருக்க நெட்டு எல்லாமே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி laptop, smart T V, tab, phone எது இருக்கோ எல்லாமே ஒரே கனெக்ஷனில் வந்து ஒரே பேமெண்ட்டில் பண்ணிக்கலாம். அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து சிசிடிவி கேமரா போட்டிருக்கீங்க, அது லைவாக வந்து நீங்கள் வெளிநாட்டில் பார்க்குறதுக்கு இந்த நெட்வொர்க் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஹை ஸ்பீட் Internet டவுன்லோடு எல்லாம் நல்லாயிருக்கும். உங்களுடைய ஸ்பீட் வேரியேஷனுக்கு தகுந்த மாதிரி வந்து பேக்கேஜ் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். தேவை உள்ளவங்க கீழே நம்பரில் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி பேசுங்க. ஓகே, இந்த வீடியோ பார்த்துப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.